பிப்ரவரி 27 / மாசி 15. தூய்மை. சுத்த ஜலத்தை சுத்த ஜலத்தில் சேர்ப்பது போன்று என்னை நீ உன்னில் கலப்பதற்கேற்ற தூய்மையை எனக்கு நல்குவாயாக. மனம் தூயதாகும் அளவு அது தெளிவடைகிறது. பொருளை உள்ளபடி காணும் வல்லமை அதற்கு வருகிறது. எதையும் சாதிக்க வல்ல ஆற்றலும் தூய்மையிலிருந்து வருகிறது. மலரிலிருந்து மணம் கமழ்வது போன்று தூய்மையினின்று இன்பமும் இனிமையும் பொலிகின்றன. தெய்வீகம் என்பது தூய்மையில் உள்ளது. தூய அறிவான சுகரூப சோதி தன்பால் தீயில் இரும்பென்னத் திகழுநாள் எந்நாளோ. தாயுமானவர்.